வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட 14 வருஷமாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தீங்கனாலும் சரி, எந்த மாவட்டத்தில் இருந்தீங்கனாலும் சரி, ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா இவ எங்களுக்கு அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் யாருக்கு வரேன்னு பார்த்துட்ருக்கீங்களோ அவங்களோட அனுப்பிச்சி விட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான ஜாதகம் இங்கேருந்து எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணமே எதுவுமே இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ்நாட்டிலிருந்து குறிப்பாக சொல்லப்போனால் கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை இந்த மாதிரி அதிகபட்சமாக வடக்கேரியாவில் தாங்க ஜாதகம் வந்து வந்துக்கிட்டு அது இல்லாமல் கொங்கு சமுதாய மக்கள் நாங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ நம்ம நண்பர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்புகிறாங்க. அந்த அனைவருக்குமே நாங்கள் நன்றி கடந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. விரைவில் திருமணம் முடியணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் யாருக்கு வரேன்னு பார்த்தாலும் கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. இல்லை மறுமணத்துக்கு வரேன்னு பார்த்துட்ருக்கீங்கனாலும் தயங்காமல் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. ஒரு தடவை நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஆன்லைனில் தாங்க போயிட்டுருக்கும். அதாவது பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நேரடியாகவே பார்த்து உங்களுக்கு தேவையான ஜாதகம் வாட்ஸ்அப்பில் எடுத்துக்கலாமுங்க. எடுத்து நீங்களாகவே ஓகே பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் என்ன எதிர்பார்ப்போடு இருக்கீங்களோ, எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுதியான ஜாதகங்களே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. ஒரு ஜாதகம் அப்படின்னா அதில் ராசி, நட்சத்திரம், பயோடேட்டா, ஜாதக கட்டம் வித் ஃபோட்டோ எல்லா டீட்டெயில்ஸோடையும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. நன்றி, வணக்கம்.